வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தலை ஒட்டி திமுக கழகம் தமிழ்நாடெங்கும் கூட்டங்களை நடத்தி தேர்தலுக்கான நிதியை திரட்டி கொண்டிருந்தது. அப்படி ஒரு கூட்டம் சென்னை பெரம்பூரில் நடைபெற்ற போது அதில் பேரறிஞர் அண்ணா அவர்களே கலந்து கொண்டார். பலரும் நிதி அளித்தார்கள். அப்போது குணசேகரன் என்னும் தொண்டர் ஒருவர் ஓடி வந்து தங்கச் சங்கிலியால் ஆன கடிகாரம் ஒன்றினை அண்ணாவின் கைகளில் கட்டினார். அண்ணா சொன்னார், எனக்கு ஏற்கனவே கடிகாரம் இருக்கிறது, தேர்தலுக்கு நிதிதான் தேவை. அதே நேரத்தில் எனக்கு கடிகாரத்தை பரிசளித்த அந்த தொண்டனின் கைகளை பார்த்தேன், தம்பியின் கைகளில் கடிகாரம் இல்லை. எனவே இதனை அவருக்கே நான் திரும்பவும் அணிவிக்கிறேன். ஆனாலும் நான் விரும்புகிற பரிசு ஒன்று இருக்கிறது, குணசேகரன் அதை எனக்கு தர வேண்டும். கடிகாரத்தின் அடையாளமே ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருப்பதுதான். குணசேகரனும் அப்படி ஓய்வின்றி உழைத்து கழகத்திற்கு வெற்றியை தேடிக்கொண்டு வர வேண்டும். தேர்தலில் நாம் பெறுகிற வெற்றிதான் அவர் எனக்கு தருகிற நான் விரும்புகிற பரிசாக இருக்க முடியும் என்றார் அண்ணா.